ஹாய் ஹலோ கைஸ், வணக்கம் and welcome to Wheels Heals. நான் நல்லா இருக்கேன், நீங்களும் சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம Wheels Healsல ஒரு கார் அக்சசரி, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான அக்சசரி பற்றின ஒரு ரிவ்யூ தான். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க. ஸோ கைஸ், இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. ஸோ கேர் ஸ்மித் அப்படிங்கிற ஒரு பிராண்ட்லேருந்து வாங்கியிருக்கேன். ஸோ ஆக்சுவலாக இது அமேசானில் தான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ பேக்கிங்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் டிசைன் வைஸ் பார்க்கும்போது ரொம்பவே ஸ்லீக் அண்ட் சிம்பிள் டிசைனாக இருக்குது. அண்ட் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஸ்ட்ராப் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து ஒரு ரப்பர் ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்மளோட நெக்ரஸ் பின்னாடி அப்படியே வச்சுக்கலாம். வச்சுட்டு அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பவர் ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எங்கே அட்டாச் பண்ணணும் அப்படின்னா அந்த பேக்கேஜ் கூடயே சேர்ந்து ஒரு வயரும் வந்திருக்கு, நான் அதையும் காட்டுறேன். ஸோ கைஸ், இதுதான் அந்த வயரு. ஸோ இதை வந்து நம்ம இந்த 12 வோல்ட் சார்ஜரில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து இப்படி வச்சா போல், அது ஏன்னு எனக்கும் தெரியல, பட் அதுவே இதை ரொட்டேட் பண்ணி இப்படி வச்சோன்னா ரொம்ப சிம்பிளாக உள்ளே போயிடுது. ஸோ இதை இங்கே கனெக்ட் பண்ணிவிட்டு இதோட இன்னொரு எண்டில் ஸோ இந்த பின் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம டேரெக்டாக இந்த பவர் சாக்கெட்டில் கனெக்ட் பண்ணிட்டோம்னா போதும். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ இவ்வளோ தான் பவர் சப்ளைக்கு சிம்பிளாக பிளக் அண்ட் ப்ளே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ இங்கே ஒரு பவர் பட்டன் இருக்கு இல்லையா, இதை வந்து ஜஸ்ட் ஒரு சிங்கிள் கிளிக் பண்ணி விட்டோம்னா போதும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அது வாட்டில் ஒரு சின்ன லைட்டிங் மாதிரி எரிஞ்சு ஸோ அந்த மசாஜர் ஆன் ஆயிடுச்சு. நெக்லஸில் அந்த ஸ்ட்ராப்பை யூஸ் பண்ணி மாட்டி விட்டோம் அப்படின்னா ஸோ நல்லா சாஞ்சிட்டு சுகமாக மசாஜ் பண்ணிட்டே டிரைவ் பண்ணலாம். ஸோ ஒரு லாங் டிரைவ் போனாலும் யூஸ் ஆகும். ஸோ கைஸ், நான் இப்போ வந்து அந்த குஷன் மசாஜரை என்னோட நெக்லஸில் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. ஜஸ்ட் அந்த எலாஸ்டிக் பேண்டை வந்து அப்படியே தூக்கி இதில் மாட்டி வச்சிட்டிங்கன்னா அழகாக நின்றுக்குது. ஸோ அண்ட் ஆல்சோ இது நம்மளோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்காது. ஏன்னா நம்ம நெக்ரெஸ்ட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் சீட்டோடதை, பட் இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது அந்த அளவுக்கு ஈஸியாக இல்லை. ஏன்னா அந்த பேண்ட் வந்து நல்லா எலாஸ்டிக்காக இருக்கனால ஸோ அது ஓரளவுக்கு கீழே இறங்கி தான் நிற்கிது. அண்ட் கைஸ், இதில் மொத்தம் 3 மோட்ஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் டைம் கிளிக் பண்ணும்போது ஒரு ரொட்டேஷன் இருக்கும். செகண்ட் டைம் கிளிக் பண்ணோம் அப்படின்னா அதுவே ஆப்போசிட் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகும். தேர்ட் டைம் கிளிக் பண்ணோம்னா அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அந்த லைட் மட்டும் டேர்ன் ஆஃப் ஆயிரும். ஸோ நம்ம நைட் டைம் போட்டிருந்தாலும் சும்மா டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அது வாட்டில் ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும். இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு பார்த்தோம்னா நம்ம நெக்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது போக அப்படியே கொஞ்சம் இறக்கி வச்சு ஷோல்டருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஹிப்புக்கு பின்னாடி வச்சுட்டோம்னா ரொம்ப நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. அண்ட் இப்போ மாற்றினதுக்கப்புறம் பவர் பட்டன் இந்த சைடு வந்துடும். ஸோ ஈஸியாக இருக்கும். ஸோ ஒன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ இந்த மாதிரி அழகாக சுற்ற ஆரம்பிச்சிருது. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த ஒரு ரெட் கலர் லைட் எரிஞ்சு இந்த மாதிரி இப்படியே சுற்றிட்டே இருக்கும். ஸோ இப்போ நான் இன்னொரு சிங்கிள் டேப் பண்ணேன் அப்படின்னா ஆப்போசிட் டைரக்ஷனில் அப்படியே ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுவும் ஓரளவுக்கு நல்லா தான் ஃபீலாக இருக்குது. அண்ட் லைட்டாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினச்சாலும் ஸோ இந்த மாதிரி லைட்டாக கீழே இறக்கி விட்டுக்கலாம். ஸோ இறக்கி விட்டு நம்ம வாட்டில் திரும்ப அப்படியே சாஞ்சோம்னா அப்பா சூப்பராக இருக்குது கைஸ்.
இது நல்லா இருக்கு, ரொம்பவே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அப்படியே போடு.
எனக்கு டெஃபினட்டாக இதை வாங்கினாலேயே ஒரு லாங் டிரைவ் போகணும்னு ஒரு ஆசை வந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்குது. அண்ட் ஆல்சோ இதை அப்படியே அந்த ஸ்ட்ராப்லேருந்து கலட்டி நம்ம ஹிப்பு இந்த பின்னாடி முதுகுக்கு பின்னாடியும் வச்சு ஒரு டிரைவ் பண்ணி பார்த்தேன். சின்ன டிரைவ் தான் பண்ணேன், பட் சூப்பராக இருந்துச்சு அதுவுமே. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்டு. ஸோ தேர்ட் மோட் என்னென்னா சேம் அப்படியே ரன் ஆகிட்டே இருக்கும், அந்த லைட்டு மட்டும் ஆஃப் ஆயிரும். ஸோ இது வந்து கண்டிப்பாக நைட் டைமில் என்ன மாதிரி ஆளுங்களுக்குலாம் நல்லா யூஸ் ஆகும். ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எனக்குலாம் வந்து நைட் டிரைவ் போகிறேன்னா எனக்கு உள்ளே உள்ள அந்த இன்ஃபோடைன்மெண்ட் லைட்டே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ கைஸ், இதில் இன்னொரு விஷயம் எனக்கு பிடிக்காத ஒரு சின்ன விஷயம் தான் என்னென்னா, வயர் இந்த மாதிரி நம்ம உட்கார்றதுக்கு அந்த சீட்லேயே அப்படியே ட்ராவல் ஆகுது. ஸோ இந்த ஒரு பவர் அடாப்டர் மட்டும் அந்த சைடு வந்துருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் டேரெக்டாக நெக் ரெஸ்ட்டில் மாட்டாமல் கொஞ்சம் டவுன் பண்ணி இந்த ஷோல்டருக்கு பின்னாடி மாட்டி வச்சுருக்கேன். ஸோ இப்படி இருக்கும் போதில் இன்னும் நல்ல ஒரு ஃபீல் கிடைக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி தான் இந்த ப்ராடக்டை நம்ம வந்து இன்னும் எந்த அளவுக்கு, ஐ மீன் நமக்கு எங்கே பாடியில் அந்த பெயின் இருக்குன்னு நினைக்கிறோமோ, ஸோ ஒரு கொஞ்ச நேரம் ஒரு ரிலாக்ஸேஷனுக்காண்டி இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஒரு ஒர்த்தான ப்ராடக்டாக கன்சிடர் பண்ணலாம் டெஃபினட்டாக. அண்ட் மெயின்லி இது காருக்கு மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த பேக்கேஜ்லேயே ஒரு அடாப்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எடுத்து நம்ம ஒரு பவர் சாக்கெட்டில் நார்மலாக வீட்லேயோ ஆஃபீஸ்லையோ எங்கேனாலும் மாட்டிக்கலாம். இது ஆனால் பேட்டரி பேக்கப் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. டேரக்ட் பவரில் போட்டு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அது ஒன்று தான் சின்ன ட்ராபேக்காக நான் பார்க்குறேன். ஸோ லாங் டிரைவ் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான அக்சசரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மெயினாக இதோட ப்ரைஸிங்னு பார்த்தோம்னா ஜஸ்ட் 1900 and something தான் பே பண்ணேன் அமேசானில். ஸோ அதோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ ஒரு வேற லெவலான ப்ராடக்ட்னே சொல்லலாம். பட் இதை வியர் பண்ணி என்னோட சீட்டில் வச்சு நான் ஓட்டினதுல எனக்கு ரொம்பவே ஒரு சாட்டிஸ்ஃபைடு ஃபீல் இருந்துச்சு. அதனால தான் இப்போ உடனே ஒரு வீடியோ எடுத்து போடுறோண்டான்னு போட்டேன். ஸோ நீங்களும் இதை யூஸ் பண்ணி பாருங்க, நிஜமாவே ஒர்த்தான ப்ராடக்டாக இருக்குது. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லாங் டிரைவ் போனாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வியர் பண்ணிக்கிட்டே ஒரு லாங் டிரைவ் போகும்போதுல அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் வீடியோஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக போடுவேன். ஸோ அதனால் நம்ம Wheels_Heals பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடயே ஃபாலோ பண்ணி வாங்க. பாய்.